உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வித்யாவை எப்படியாவது சொல்ல வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு வர வைக்கணுன்ட்டு போகிறாங்க. நம்ம மீனா போயிட்டு பேசுகிறாங்க. பேசுனதுக்கப்புறம் கண்டிப்பாக மீனா உங்களுக்கு உதவி பண்ணாமல் நான் வேறு யாருக்கு பண்ண போகிறேன், கண்டிப்பாக வர்றேன். அவங்க புருஷன் முருகன் இருந்துட்டு நான் கூட்டிகிட்டு வரேங்க, என் வித்யா ரொம்ப நல்லவளாயிட்டா, கடவுள்கிட்ட வேண்டிட்டு வந்துட்டா, அதனால உங்களுக்கு நாங்கள் துணை நிற்போம் அப்படிங்கிறாங்க. ரொம்ப thanks வித்யா அப்படிங்கிறாங்க. ஐயோ என்னங்க, உங்கள் தயவால் தான் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு, என் மனசில் எந்த பாரமும் இல்லை, அதனால் ஆனால் என்ன ஒன்று, ஃப்ரெண்டுக்கு துரோகம் பண்ணுறோமோன்னு கொஞ்சம் ஒரு குற்ற உணர்வு இருந்துச்சு. ஆனால் அவள் ஃப்ரெண்டுக்கு மதிப்பே கொடுக்கலையே, அவள் தான் என்ன ஃப்ரெண்டே இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாளே, அப்புறம் என்ன அப்படிங்கிறாங்க. சரி நான் நாளைக்கு வந்துடுறேன் அப்படின்ட்டு மீனா கிட்ட சொல்லிடுறாங்க. மீனாவும் இறங்கி வராங்க. வந்து கரெக்டாக வண்டி எடுக்கிறாங்க. இந்த புள்ள அங்காள பரமேஸ்வரி அலமேலு வருதுங்க. வந்துட்டு அப்படியே இறங்குது. பெரிய ராணி மாதிரி காரில் வந்து இறங்கிட்டு மீனா பார்க்குது. ஓ இதுவே நாரி போய் கிடக்கு, இதில் அல்டாப்பா பாரு அப்படின்ட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஹலோ மீனா அப்படின்னு சொல்ல அப்படியே நிமிந்து பார்க்குறாங்க. என்ன வித்யாவை காக்கா பிடிச்சிட்டு போறியா அப்படின்னு கேட்க, நான் ஏன் காக்கா பிடிக்கணும், என்கிட்ட உண்மையும் நேர்மையும் இருக்கையில நான் காக்கா பிடிக்கணும் அவசியம் இல்லை, எதுவுமே இல்லாதவங்க போய் ஃப்ராடு பண்ணுறவங்க தான் காக்கா பிடிக்கணும் காலை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி, அட்டடடா ஒன்றும் இல்லைனாலும் இந்த வாய்க்கு மட்டும் குறைச்சல் இல்லை அப்படின்ட்டு, வித்யா என் ஃப்ரெண்டு, நான் சொன்னா கேப்பா, நீ என்ன கோர்ட்டுக்கு ஐஸ் வைக்க வந்திருக்கியா வர வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்ல, பாரு ரோஹிணி என்ன நடந்துச்சுன்னு அவங்கவுங்க மனசாட்சிக்கு தெரியும், இறைவனுக்கு தெரியும், அதை விட்டுட்டு நீ பேசுறதுக்கெல்லாம் நான் அடங்க முடியாது சரியா அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. பொடி போ, நான் என் ஃப்ரெண்டு என்ன என் பேச்ச தட்டி கேப்பா அப்படிங்கிற மாதிரி போகிறாங்க. போன கையோட பார்த்தா ரோஹிணியை பார்த்தோன்னே வாடி அப்படின்னு சொல்ல, வாடின்னு உரிமையோட கூப்பிட்டியா வித்யா அப்படின்னு கேட்க, இவ ஒருத்தி அப்படிங்கிற முருகனை பார்த்துடுறாங்க. முருகனை பார்த்தோன்னா ஆடி போகுது. எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க? ஏங்க முருகன், நான் திக் ஃப்ரெண்டு தானே அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, திக்கு ஃப்ரெண்டோ லைட்டு ஃப்ரெண்டோ எனக்கு தெரியாது, ஆனால் உங்களை பற்றி எல்லாம் தெரிஞ்சு போச்சு, தயவு செஞ்சு நீங்கள் ஏன் வர்றீங்க அப்படிங்கிறாங்க. நான் ஒரே ஒரு நிமிஷம் நான் வித்யாட்ட பேசிட்டு போயிடுறேன் அப்படிங்கிறாங்க. சரி பேசுங்க, நான் இங்கே தான் இருப்பேன். அதெல்லாம் முடியாது, நான் தனியாக பேசணும். எதுக்கு தனியாக பேசுறீங்க? அதெல்லாம் முடியாது, இங்கே தான் பேசணும் அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்ல, ஐயோ நிறுத்துங்க. வித்யா என்ன பண்ணுறாங்க, சொல்லு என்ன ரோஹிணி என்ன சொல்ல வந்த அப்படிங்கல. இங்கே பாரு, இப்போ மீனா வந்துட்டு உன் மனசை கலைச்சிட்டு போயிருப்பா. நில்லு நில்லு, என் மனசை கலைச்சிட்டு போயிருப்பாளா? நான் என்ன குருவி கூட கலைச்சிட்டு போகிறதுக்கு? என் மனசு நல்ல மனசு தான், யாரும் கலைக்கணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிறாங்க. சரி சரி வித்யா, நான் மறுபடியும் உன்கிட்ட கெஞ்சி கேட்குறேன், என் வாழ்க்கையை நீ தான் எனக்கு எவ்வளோ உதவி பண்ணியிருக்கிற வித்யா, ப்ளீஸ் வித்யா எனக்கு அப்படின்னு படார்னு காலில் விழுகுது. உன் காலில் விழுந்து கெஞ்சி கேட்குறேன் வித்யா, நீ வந்து கோர்ட்டில் எதுவும் சொல்லிடாத வித்யா, எல்லா உண்மையும் மனோஜுக்கிட்ட கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்லிட்டா ரோகிணி அப்படின்னு மட்டும் சொன்னால் போதும் வித்யா அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. எப்படி என்னை பொய் சொல்ல சொல்கிற, எனக்காக சொல்ல மாட்டியா? உனக்காக நான் ஏன் சொல்லணும், ஏன் சொல்லணும் சொல்லு அப்படிங்கிற பார்க்குறாங்க. இங்கே பாருடி, என் வாழ்க்கடி, என் மனோஜ் என் கூட சேர்ந்துருவாருடி. ஓ மனோஜ் உன் கூட சேர்ந்துருவாருமா நான் பொய் சொன்னா? ஆனால் பொய் சொன்னா என் புருஷன் என்ன விட்டு போயிடுவாரே. உனக்கும் உன் வாழ்க்கை, அதுவும் ஃப்ராடுத்தனமான வாழ்க்கையை காப்பாற்றிக்கிறக்கா நீ என்ன வேணாலும் பண்ணுற, நான் நேர்மையான கணவன், அவரை காப்பாற்றிக்கிறக்காண்டி உண்மையை சொல்கிறதுல என்ன தப்பு அப்படிங்கல. இங்கே பாரு, நீ வந்து சொல்லாட்டியும் பரவாயில்ல வித்யா, எனக்காக ஒன்றே ஒன்று சரியா? பரவாயில்ல, எப்பாவது புத்தி வந்துச்சே சொல்லு, நான் என்ன பண்ணணும்? நீ கோர்ட்டுக்கு வராத, அதுவே போதும் அப்படிங்கல பார்க்குறாங்க.
மீனாவும் கூப்பிட்டு போயிருக்காங்க, நீ கூப்பிட வேணாங்கிற, நான் என்ன பண்ணுறது? ப்ளீஸ் வித்யா எனக்கா அதை மட்டும் பண்ணு, பார்க்கலாம் என்ன பண்ணலாண்டு. அதுக்கு என்னென்ன எப்பப்போ மனசு மாறும்னு சொல்ல முடியாதுல்ல, நான் வேணா ட்ரை பண்ணுறேன். Thanks வித்யா thanks. நீ என்ன கண்ணை மூடி கொஞ்சம் நினச்சி பாரு, பாவம் இந்த ரோஹிணின்னு ப்ளீஸ். ரோஹிணியா கல்யாணியா, ஏன்பா இப்படி வித்யா பேசுகிற, அட்டடா கொஞ்சம் பேசாதடி போடி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கோர்ட்டில் ஹியரிங் வந்துடுதுங்க. வந்ததுக்கப்புறம் விசாரிக்கிறாங்க இந்த பக்கம் அந்த பக்கம். சரிங்க யாராவது வலுவான ஆதாரம் கொண்டு வந்திருக்கீங்களா அப்படிங்கல இங்கே ரோஹிணி பார்க்குது. ஆஹா வரல, அந்த வித்யா வரல, சொன்ன மாதிரியே நமக்காக நம்ம பிள்ளை நம்ம ஃப்ரெண்டு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில இன்னொரு ஆதாரம் வந்திருக்குங்க, இன்னொரு சாட்சி சொல்ல வந்திருக்காங்க அப்படின்னு இங்கே இந்த அம்மா சொல்லுது. அந்த அம்மா வக்கீலம்மா மனோஜ் வக்கீல். அடுத்து பார்த்தா யாரு அப்படின்னு கேட்குறாங்க. கரெக்டாக இன்னும் காணோம் அப்படிங்கல, யாரும் இல்லை, இவங்க சும்மா சொல்கிறாங்க இவர் ஆனர் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, இருங்கம்மா வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கல, கரெக்டாக நான் வந்துட்டேன் அப்படின்னு ஓடி வராங்க. அவங்களுக்கு கேஸை முடிக்க போயில வித்யாவை பார்த்தோன்னா ரோஹிணிக்கு தூக்கி வாரி போடுது. ஐயையோ வந்துட்டாலே இப்போ என்ன பண்ணுறது அப்படின்ட்டு இருக்கையில அப்படியே ரோஹிணி முறைச்சிக்கிட்டு வருது. வாங்கம்மா எவ்வளோ நேரம் ஆவீங்க? இல்லைங்க வர்ற வழியில் டயர் பஞ்சர் ஆயிடுச்சு அதுதான் அப்படிங்கிறாங்க. சரி சரி வாங்க, ஸ்கூல் பிள்ளைங்க மாதிரியே ஏதாவது ஒரு காரணம் சொல்லிக்கிட்டு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கோர்ட்டு இதில் ஏறி நிற்கிறாங்க. சொல்லுங்கம்மா உங்களுக்கு என்னென்ன தெரியும் அப்படிங்கல தெரிஞ்ச எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இவ எல்லாமே ஃப்ராட் பண்ணி தாங்க கல்யாணம் பண்ணா, அதுக்கெல்லாம் நான் உடனே தான் இருந்தேன் இல்லைங்கள, ஏன்னா ஃப்ரெண்டுங்கிறதுனால அவள் வாழ்க்கை வீணாக போயிடக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி. ஆனால் அப்படிங்கல, ஆனான்னா அவங்க வீட்டுக்கார்ட்ட எதுவும் முன்னாடி சொல்லலைங்க, நான் கூட ஏன் சொல்லேடி அப்படின்னு சொன்னேன், ஆனால் சொன்னால் என்னை ஏற்றுக்க மாட்டாருன்னு பொய் சொல்லி மறைச்சிட்டா, அதனால என் ஃப்ரெண்டுக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிறாங்க. தூக்கி வாரி போடுது. என்னம்மா ரோஹிணி என்ன சொல்ல போறீங்க? ஐயோ இல்லை என் ஃப்ரெண்டை மாற்றிட்டாங்க, அவள் சும்மா சொல்கிறா. வித்யா என்ன பண்ணுறாங்க, செம்ம காண்டாகிறாங்க. சும்மா நிறுத்து ரோஹிணி, நான் என்ன பண்ணுறேன், நான் எதுக்கு பொய் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அடித்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, நான் கூட நேற்று சொன்னேனே, நீ தான் வரமாட்டேன்னு சொன்னியே, நான் வரமாட்டேன்னு சொன்னேன்னா நீ தான் சொன்ன, எனக்கு தெரிஞ்ச உண்மையெல்லாம் மனோஜ்கிட்ட சொல்லிட்டேன்னு நீ சொல்லணும், இல்லைன்னா வராத கோர்ட்டுக்குன்னு சொன்னில்ல. ஐயையோ அப்படிலாம் நான் சொல்லவே இல்லை, நான் வரமாட்டேன் எனக்கு வேலை இருக்குன்னு சொன்னேன், இப்போ திடீர்னு வந்து நிற்கிறிய வித்யா அப்படின்னு ரோஹிணி புலம்புறாங்க. இல்லைங்க இவ சொல்கிறது எல்லாமே பொய், நான் உண்மை தான் சொல்கிறேன், உண்மையை தவிர எதுவும் சொல்லலை, மனோஜ்கிட்ட எந்த உண்மையும் இவ சொல்லலை அப்படிங்கிறாங்க. என்னம்மா வேற ஏதாவது பேசுறக்கா, உன் ஃப்ரெண்டே இப்படி சொல்லிட்டாங்க. உடனே ரோஹிணி தில்லாலங்கடியாச்சுல, ஏங்க யார் வேணாலும் மனசு மாறலாம், இவங்க வந்து இந்த கோஸ்டிங்கை பணம் கொடுத்து கூட சொல்ல சொல்லியிருக்கலாம். ஹலோ ரோஹிணி, பணத்துக்காக பேசுகிறவ நான் இல்லை, அப்புறம் இப்போ எதுக்காக பேசுகிற? நான் நட்புக்காக உண்மையை பேசுகிறேன், அப்போ நானும் நட்பு தானே, எனக்காக பேச வேண்டியதானே, அதாண்டி உண்மையை தான் பேசுகிறேன், நீ என்னென்ன உன் வாழ்க்கையில் நடந்துச்சோ அதைத்தானே சொன்னேன் அப்படிங்கிறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் வாக்குவாதம் போக சைலண்ட் அப்படிங்கிறாங்க. என்னம்மா கேஸை பற்றி விசாரிக்க சொன்னால் ஏதோ போயிட்டுருக்கு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாங்களா, இங்கே பாருங்க இவங்க சொல்கிறதெல்லாம் போய் இதை வச்செல்லாம் தீர்ப்பு சொல்லாதீங்க, நான் மனோஜ் கூட தான் வாழணும் அப்படின்னு அடிச்சு சொல்கிறாங்க. இப்போ என்ன பண்ண போறீங்க, நான் மனோஜ்கிட்ட ரெண்டு வார்த்தை கேட்கணும் அப்படிங்கல, மனோஜ்கிட்ட நீ ஏன் பேசணும் அப்படின்னு இங்கே வேகமாக கத்துறாங்க விஜயா. என்னம்மா அப்படிங்கல, சரிங்கங்க சாரிங்கங்க மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு விஜயா உட்காந்துடுறாங்க. வக்கீல் மிரட்டுறாங்க. அடுத்து ரோஹிணி என்ன பண்ணுது, மனோஜ்கிட்ட போகுது. கரெக்டாக அவர் மேலே நிற்கிறாரா, அந்த இதை பிடிச்சிக்கு நிற்கிறாரு கூண்டை, கையை கொண்டு போய் அவர் மனோஜ் கையில் வைக்கிது. வச்சனா அப்படின்னு எடுத்துடுறாரு.
பாருங்க இவர் என் கையை டச் பண்ணுறா, இவளை என்னை வந்து மிஸ்பிஹேவ் பண்ணுறா அப்படி இப்படின்னு சொல்ல, என்னம்மா ரோகிணி இதெல்லாம் என்ன? சார் நான் வந்து பேசுறதுக்கு வந்தேன் சார், யதார்த்தமாக வச்சேன், நான் ஒன்றும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்கம்மா கேட்க வேண்டிய கேள்விங்கள அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க மிஸ்டர் மனோஜ், உங்களுக்கு உங்கள் மனைவி ரோகிணி கூட வாழ்கிறதுக்கு விருப்பம் இருக்கா இல்லையா அதை மட்டும் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அது வந்து அப்படின்னு பார்த்துட்டு அப்படி இல்லை எனக்கு இவளோட வாழ விருப்பம் இல்லை அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க மனோஜ், என்னை பார்த்து சொல்லுங்க, ஏன் அங்கே பார்த்து சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, அதெல்லாம் பார்த்து சொல்ல முடியாது பாருங்க இவரான, இவருக்கு என்னை பார்த்து சொல்றதுக்கு வரல, மனசு வரல. ஏன்னா என் கண்ணை பார்த்தா அவருக்கு உண்மைதான் வரும், என் மேலே அவருக்கு அவ்வளோ காதல், அம்மாவுக்காகவும் அவங்க குடும்பத்துக்காகவும் பயந்துட்டு சொல்ல மாட்டேங்கிறா இவரான அப்படின்னு சொல்ல, என்னையா உன் பொண்டாட்டி வேணுமா உனக்கு? ஐயோ எனக்கு வேணாம், இவளை பார்த்து சொல்றதுல எனக்கு என்ன பயம், இங்கே பாருடி உன் கண்ணை பார்த்து என்னடி எல்லாத்தையும் பார்த்து சொல்கிறேன்டி அப்படின்னு தலையிலேருந்து கால் வரைக்கும் பார்க்குறாரு. உன்னை எனக்கு பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல, நீ வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நீ பொய் புழுனிடி அப்படிங்கிறாங்க. அப்படி என்னம்மா ரோஹிணி இப்போ என்ன சொல்ற? சார் அன்னைக்கே என்ன சொன்னாரு, எல்லாமே நான் சொல்லிட்டேன் தெரியும் தானே சொன்னாரு. என்ன தெரியும்னு சொன்னேன், என்ன தெரியும்னு சொன்னேன், நீ என்ன சொன்ன, பேய் வந்து ஆட்டம் போட்ட, எல்லாத்தையும் என் பிள்ளைய ஏத்துக்கோ டாடின்னு சொல்லு அப்படின்னு சொன்னேன், கல்யாணி வந்திருக்கேன்னு சொன்னேன், அந்த கல்யாணி பேய் கல்யாணி தான் தெரியும்னு சொன்னேன். இங்க பாருங்க இவரான, இவ பொய் சொல்றா, திசை திருப்புறா, இவ என்னை ஏமாத்தினவ, எனக்கு வேணாம், இவ கல்யாணம் ஆகி பிள்ளை இருந்தது கூட எனக்கு என்னால் தாங்கிக்க முடியும், ஆனால் அதுக்கப்புறம் இப்போ வந்து சொன்னா பாருங்க கடைசியா எல்லாத்தையும் நான் மனோஜ்கிட்ட சொல்லிட்டேன்னு, அப்போ எவ்வளோ பெரிய ஆள், இவ என்ன வேணாலும் பண்ணுவா, இவரான வாழ்க்கைக்காண்டி என்ன வேணாலும் பண்ணுவா, என் குடும்பத்தில் இருக்கவங்களை எல்லாத்தையும் என்னென்ன பண்ணியிருக்கா தெரியுமா, எனக்கு வேணவே வேணாம் அப்படின்னு அடிச்சு சொல்கிறாங்க. ஒன்றுமே பண்ண முடியல. ரோஹிணி பார்க்குறாங்க, இவரான இவங்க அம்மாவுக்கு தான் பயந்துட்டு சொல்கிறாங்க, எனக்கு இன்னும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. எத்தனை வாட்டி தாமா உனக்கு வாய்ப்பு கொடுக்குறது அப்படிங்கிறாரு. மனோஜ் உறுதியாக இருக்கிற பார்த்துட்டு முத்துக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. விஜய் அப்பாடா அப்படின்னு பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த மாதம் வாய்தா ஒத்தி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் கீழே வெளியில் வராங்களா. இறங்கினதுக்கப்புறம் மனோஜ் பார்க்குறாங்க, ஏ என்னடி ரொம்ப பேசுகிறேன், என் கையை வந்து தொடுறேன், இங்கே பாரு மனோஜ், என்னைக்கு இருந்தாலும் நான் தான் உன் கையை பிடிக்க போகிறேன், ஏண்டி உனக்கு கொஞ்சம் கூட பயமே இல்லையா? நான் ஏன் பயப்படணும், நான் உன் மேலே வச்சிருக்க காதல் உண்மை, நான் ஏன் பயப்படணும் அப்படிங்கிறாங்க. உண்மையாக இருந்தாலும் என்கிட்ட மறைச்சிருக்கடி, என்கிட்ட உண்மையா இல்லை, உன்னை எப்படி நான் ஏற்றுக்குவேன், ஏ தள்ளுறி அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வர்றாங்க. விஜயா வந்துட்டு என்ன என் பிள்ளைய மிரட்டுறியா, நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் உன்னை என் வீட்டுக்குள்ள மருமகளை ஏற்றுக்க முடியாதுடி அப்படின்னு சொல்ல, சரி உயிரை எடுத்துட வேண்டியதான் அப்படின்னு தூக்கி வாரி போடுது எல்லாருக்கும். அப்படியே ரோஹிணி பார்க்குறாங்க. ரோஹிணி உடனே ஐயோ வாயை விட்டோமா, இல்லை உங்ககிட்ட இருந்து உங்கள் பிள்ளைய பிரித்து கூட்டிகிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, என் வாழ்க்கைக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தள்ளி தானே வந்திருக்காங்க, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. டே மனோஜ் சூப்பர்டா, இப்போவாச்சும் நீ உறுதியாக நின்னியே அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. முத்து வந்து மனோஜுக்கு கை கொடுக்குறாரு. பரவாயில்லடா, நான் கூட கொஞ்சம் உளறிடுவியோ அப்படின்னு நினச்சேன். இல்லைடா முத்து, நான் எப்படிடா மாறுவேன், அதெல்லாம் இல்லை, அவள் என்னென்ன பொய் பேசியிருக்கிறா, என் மேலே பழி போட்டா, நான் சொல்லிட்டேன், நான் ஏமாத்துறேன்ட்டு, அதெல்லாம் முடியாது, நான் எங்கள் அம்மாவுக்காக தான் அன்றைக்கி தெரியும்னு சொன்னேன், அதெல்லாம் முடியாது அப்படிங்கிறாங்க. சரிப்பா வீட்டுக்கு வாங்க, அடுத்த மாதம் வாய்தா வருது, அதுக்குள்ளே அவள் என்னென்ன பண்ண போகிறான்னு தெரியல. அதுக்கப்புறம் வித்யா பார்க்குறாங்க. வித்யா நீ எவ்வளோ பெரிய உதவி செஞ்சிருக்கம்மா, ரொம்ப தேங்க்ஸ்மா அப்படின்னு வராங்க. ஆனால் வித்யாவை போனவ திரும்பி வந்து, ஏ வித்யா எனக்கு எதிராக வந்துட்டு இல்லை, பார்த்துக்கலாம் டி பார்த்துக்கலாம் அப்படின்னு போயில, ஏய் என்ன அவங்கள பழி வாங்குற லிஸ்ட்டில் என்னையும் சேர்த்துக்கிட்டேன்னு சொல்ல வர்றியா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே மேலே ஏற இறங்க பார்க்குது ரோகிணி. புரிஞ்சுக்கிட்டியா, சரிடி உனக்கு ஒரு பொங்கல் ரெடி தான் அப்படிங்கிற மாதிரி போகுது ரோகிணி. எதுக்கும் அஞ்சாமல் அடுத்து பார்க்குறாங்க, இவ கிடக்குறா, இவளை பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் எல்லாரும் ஜாக்கிரதையா இருங்க. இங்கே பாருங்க மனோஜ், அவள் கண்டிப்பாக அவள் உங்களோட உணர்வை தூண்டுறா, அவளை மட்டும் தனியாக பார்த்துறாதீங்க, முதல்ல அவள் நம்பரை பிளாக்ல போடுங்க, எதுக்கு வச்சிட்ருக்கீங்க அப்படின்னோடனே அது வந்து அப்படிங்கிற அட கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வாங்கி பிளாக்ல போட்டு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் மனோஜ் பார்க்குறாரு, அப்புறம் பிஸ்னஸ் பார்ட்னர் இருக்காளே அப்படிங்கல, அப்படி இருந்தால் உன் ஃப்ரெண்டு வச்சு பேசிக்கட்டும், இதில் என்ன இருக்குது, இல்லைன்னா ஆஃபீஸ்க்கு வந்து பேசிக்கட்டும் அப்படிங்கிறாங்க. டேய் மனோஜ், அவள் ஃபோன் எந்த நம்பர்லேருந்து பேசினாலும் எடுக்காத, ஆ சரிம்மா அப்படின்ட்டு போகிறாங்க. ஆனால் இன்னைக்கு என்னமோ மனோஜ் வந்து சரின்னு சொல்லிட்டு வாராரு அம்மா பக்கம். ஆனால் இப்படியே இருப்பாரா என்னங்கிறது தெரியலை. அம்மா பேச்சு கேட்டுக்கிட்டு பொண்டாட்டியை வேணான்னு சொல்கிறது சரியா, இல்லை அம்மாவை வேணான்ட்டு ரோஹிணி பின்னாடி போகிறது நல்லதா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இப்படியும் போகலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.